இன்றைக்கி Ambur mutton biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். இது 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 1, 3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவு பிரியாணி தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இந்த பிரியாணி தூள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், நாளையும் கலந்து எடுத்துக்கோங்க. இது வந்து எலுமிச்சம்பழ ஜூஸ் எடுத்திருக்கேன். இந்த அளவு மூடியிலேருந்து எடுத்திருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், கொஞ்சம் புதினா, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை. இது வந்து சீரக சம்பா அரிசி வந்து 1 மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டு வச்சுட்டேன். இந்த கப்பில் ஒரு கப் அரிசி, இந்த கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்து இந்த கப்புக்கே 3 கப் தண்ணி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மல்லி இலை, புதினா, இப்போ தக்காளி போட்டு வதக்கலாம். மல்லி புதினாலாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு கிண்டி விடுங்க. இப்போ இந்த மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் சேர்க்குறேன். உப்பு வேணுங்கிற அளவு. இப்போ இந்த லெமன் ஜூஸையும் சேர்த்துடலாம்.
இப்போ ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றி 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா அடுப்பை கூட வச்சு வேக விடுங்க. இடையில இடையில திறந்து பார்த்து கிண்டி விடுங்க, இல்லாட்டி தூர் பிடிச்சிரும்.
இப்போது 15 நிமிஷம் நல்லா அடுப்பை கூட வச்சு கொதிக்க வச்சுட்டேன். இப்போது மட்டன் பீஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ 1 கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி வச்சு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ மட்டனோட ஊற்றலாம். இது வந்து தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா அந்த தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துடக்கூடாது. தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா அதில் இந்த அளவு தண்ணியை குறைச்சிக்கணும். இல்லாட்டா சாதம் குழஞ்சி போயிடும், பிரியாணி குழஞ்சி போயிடும். ஏற்கனவே மட்டன் வேகிறதுக்கு உப்பு போட்டுட்டேன். இப்போ அரிசிக்கு மட்டும் உப்பு போடுறேன். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. இது 10 நிமிஷத்துக்கு இருக்கட்டும், குறைச்சி வச்சுருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்க்கலாம். சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போது Ambur mutton biryani ரெடி ஆயிடுச்சு.
இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.